lions 3242 B மாவட்டத்தின் 35 ஆவது சசிவர்ணம் மாவட்ட மாநாடு மார்ச் 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் மதுரை, அழகர் கோவில் ரோடு, பொய்க்கரைப்பட்டி, ஏ.கே.என்.கே பேலஸில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. Steering committee chairman MJF lion S. S. Motilal நடத்துனர் குழு தலைவராக சிறப்பாக நடத்தினார். இந்நிகழ்ச்சியில் PMJF lion doctor A. Sasikumar மாவட்ட ஆளுநர் தலைமை வகித்தார். Past international director PID PMJF lion G. Ramasamy, past international director PID PMJF lion professor M. Nagarajan ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். லயன்ஸ் மாவட்ட மாநாட்டில் PDG PMJF lion engineer T. Pandiarajan பன்னாட்டு இயக்குநருக்கான ஒத்திசைவை ஏகமனதாக பெற்றார். PMJF lion CA D. செல்வம் ஆளுநர் தேர்வு, PMJF lion doctor N. Arumugam முதல் துணை ஆளுநர் தேர்வு, எம்ஜேஎஃப் லயன் சி. மணிகண்டன் இரண்டாம் துணை ஆளுநர் தேர்வாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மற்றும் முனைவர் கு. ஞானசம்பந்தன் சிறப்பு பேச்சாளராக கலந்து கொண்டார். மதுரை, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் இருந்து அனைத்து முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள், மாவட்ட அமைச்சரவை நிர்வாகிகள், மண்டல தலைவர்கள், வட்டார தலைவர்கள், லயன்ஸ் மாவட்ட தலைவர்கள், சங்கங்களின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் மூத்த உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.